Favorable circumstances. சாதகமான சூழ்நிலைகள் இல்லாமல் இருந்த போதும் தேவனுடைய வார்த்தையை பற்றி கொண்டு அதையே விசுவாசிப்பதுதான் விசுவாசம். சாதகமான சூழ்நிலை ஒன்றும் இல்லை, ஒன்றும் கைகூடி வர்ற மாதிரி தெரியல. நீங்கள் விசுவாசத்தில் ஏதாவது சாதிச்சவங்களை யாராவது கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க, ஆமாங்க ரொம்ப நாள் ஒன்றுமே தெரியல, எதுவும் நடக்கும்னே தெரியல, என்ன நடக்க போகணும் ஒன்று கண்ணுக்கு ஒன்றுமே எட்டலை, ஒன்று நடக்கவே நடக்காதுதான் எல்லாம் சொல்கிறாங்க, பார்க்குறவங்கெல்லாம் நடக்காதுன்னு தான் சொல்கிறாங்க, நடக்கும்னு சொல்கிற ஒரு ஆள் கூட இல்லையே. சாதகமான சூழ்நிலை ஒன்றுமே இல்லையே, ஒரு சாதகமான சூழ்நிலை கூட இல்லையே. ஆபிரகாம் பார்க்குறான், மனைவியை ஏறெடுத்து பார்த்தா ஒரு சாதகமான சூழ்நிலை இல்லை, எல்லாம் சுருக்கம் விழுந்த அந்த அம்மா வயசாகி தள்ளாடிக்கிட்டு இருக்குது. இதை பார்க்க பார்க்க இதை ரொம்ப பார்த்தா அவனுக்கு விசுவாசம் பலவீனம் ஆயிடும், அதனால கொஞ்சம் பார்க்காம இருக்கலாம் இருக்கலாம். இந்த அம்மாவை பார்த்தா நம்ம கெட்டு போயிடுவோம் போல, நம்மளை கண்ணாடியில் பார்த்தா இன்னும் அது அதோட மோசமாக இருக்குது, இவன் அந்த அம்மாவோட மூத்தவன். சாதகமான சூழ்நிலை எதுவும் இல்லை. கேட்குறான், சாரா அம்மா வயிற்றுல வயிற்றுல ஏதாவது நவர்ற மாதிரி இருக்கா, ஏதோ கொஞ்சம் லேசா பெருசா இருக்க மாதிரி இருக்குது, இல்லை இல்லை கொஞ்சம் ஜாஸ்தி சாப்பாடு சாப்பிட்டது அப்படி, ஒருவேளை அதுவா இருக்குமோ அப்படின்னு நினைச்சேன். சாதகமான சூழ்நிலையே இல்லை பாருங்க. இருந்தாலும் சாதகமாக பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா கூட, சாதகமான சூழ்நிலைகள்னா சீன் எவிடன்சஸ் ஒன்றுமே இல்லைன்னா கூட கர்த்தருடைய வார்த்தை சொன்னது நிறைவேறும் என்று சொல்லி நம்புகிறதுக்கு ஏதுவில்லாத இருந்தும், ஏதுவா ஒண்ணுமே இல்லாத இருந்தும் கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும் என்று விசுவாசம். நான் சொல்றேன், பெரிய காரியங்களை வாழ்க்கையில காண வேணும் என்றால் இதை கற்றுக்கொள்ள வேணும். இல்லைன்னா நடக்கவே நடக்காது பாருங்க. சும்மா அழுது கூப்பாடு போடுறது இல்லை. ஜெபம்னா ஏதோ இந்த ஆண்டவருக்கு முன்னால ததிக நத்தம் போட்டு என்னத்தையாவது வாங்கிடலாம் அப்படிங்கிறது கிடையாது. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு அற்புதத்தை எப்படி உண்டாக்குறது நான் கற்றுத்தர்றேன், என்னை போல நீ எப்படி செயல்பட வேணும் என்று கற்றுத்தர்றேன். நான் இப்படி தான் செயல்படுறேன், நீ அப்படியே செயல்படலாம், நீ என் பிள்ளை, என்னை போல வாழ கற்றுக்கொள். விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான். ஏனென்றால் விசுவாச தேவனுக்கு பிறந்த விசுவாச பிள்ளை, சிங்கத்துக்கு பிறந்த சிங்கம் இது. நான் எப்படி இருக்கணும் அப்படி நீ இரு. நான் வானத்தை பூமி உண்டாக்குறவன் சிருஷ்டிகர்த்தா. உன்னுடைய வாழ்க்கையில உன்னுடைய உலகத்தை நீ மாற்றி அமைக்க முடியும், உனக்கு கத்தரன்றார். அதுக்கு தான் இவ்வளவு போதிக்கப்படுறது பாருங்க. இல்லைன்னா பைபிளை மூடி வச்சுட்டு பேசாம போய் ததிகணத்தை போட்டுட்டு இருக்கலாம். ஆண்டவர்கிட்ட அழுது கூப்பாடு போட்டு என்னத்தையாவது பெற்றுக்கொள்ளலாம் பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, அப்படி நடக்காது, உன்னை ரொம்ப மதிக்கிறேன் நான், அதனால தான் உன்னை கொஞ்சம் வேலை செய்ய வைக்கிறேன். ஏன்னா நீ அறிவுள்ளவன், நீ சிந்திக்கக்கூடியவன், செயலாற்றக்கூடியவன், தீர்மானம் பண்ணக்கூடியவன். உனக்கு அதனால தான் வாயை திறந்து நான் ஊட்டி விடுறது இல்லை. உனக்கு அதுதான் விசுவாச கோட்பாடுகளை கத்துத்தரேன், நீ அதை செயல்படுத்து. ஏன்னா உன்னை பற்றி மரியாதை வைத்திருக்கிறேன். என்ன போல இயங்க ஆரம்பி, என்ன போல செயல்பட ஆரம்பி என்று சொல்லுகிறார். அப்ப ஏதுவே இல்லாத இருந்த போதும் விசுவாசிப்பது. நான் சொல்றேன், எத்தனை பேர் சில காரியங்களை விசுவாசிக்கிறீங்க, ஆனா பார்க்கறதுக்கு ஒன்றும் தெரியல, பார்க்கறதுக்கு ஒன்றும் நடக்கும் போல தெரியல, பார்க்கறதுக்கு ஒன்றும் சூழ்நிலை மாறுற மாதிரி தெரியல, எந்த அறிகுறிகளும் கிடையாது, மாற்றத்துக்கு அறிகுறிகளே கிடையாது, எல்லாம் ஹோப்லெஸ்ஸாக தெரியுது பார்க்கறதுக்கு. எந்த அறிகுறி இல்லாத நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அதனால் எனக்கு நடக்கும் என்று விசுவாசிக்கிறது தான் விசுவாசம். அப்படிதான் வெற்றியை பெற முடியும்.
ஐந்தாவது பத்தொன்பதாம் வசனம்.